Facebook பற்றின நிறைய கேள்விகள் வந்து கேட்கணும்னு சொன்னீங்க. சரி, அதான் லைவ் வந்திருக்கேன். எதனா தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பதிலை வந்து நான் வந்து கொடுக்கறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். ஃபேஸ்புக்கில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு வாட்டி நம்மளுக்கு வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க அப்படின்னா திரும்பவும் வந்து அது எடுக்கிறதுன்னு அதை வந்து திரும்ப மீட்டு மீட்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயமாயிடும். யூடியூப்லலாம் அப்படி கிடையாது. ஒரு த்ரீ டைம் வந்து நமக்கு சான்ஸ் தருவாங்க. ஃபேஸ்புக்கில் வந்து அந்த மாதிரியெல்லாம் சான்ஸ்லாம் கிடையாது. ஒரு வாட்டி நமக்கு வந்து ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி நாள் மேலே நான் நம்ம பேஜில் வந்து அந்த ஸ்ட்ரைக்கோட எஃபெக்ட் வந்து அப்படியே தான் இருக்கும். அதை வந்து திரும்ப எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப முடியாத காரியமாக இருக்கும். என்ன தான் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி சரி கம்ப்ளைண்ட் பண்ணாலுமே அது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் வீடியோ அப்லோட் பண்ணுறப்போ பார்த்து பொறுமையாக வந்து அப்லோட் பண்ணுங்கள். நல்ல வீடியோவாக அப்லோட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சேஃபாக இருக்க முடியும். ஃபேஸ்புக்கு ஒரு வாட்டி வந்துச்சுனாலே நமக்கு எல்லா ஃப்யூச்சருமே வந்து கட் பண்ணி விட்ருவாங்க. அந்த அந்த ஃப்யூச்சரே நமக்கு இருக்காது. மானிட்டேஷன்லாம் வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியாது. எல்லா ஃப்யூச்சரும் உடனே வந்து கட் பண்ணி விட்ருவாங்க. அதுவும் வந்து எத்தனை நாளுன்னு கூட வந்து கணக்கு தெரியாது. காலவரையற்ற காலவரையற்ற ஒரு இதுவில் தான் வந்து ஸ்ட்ரை ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. அதை பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. சரி, எதனா டவுட்டுனா வந்து கேள்வி கேளுங்க. உங்களுக்கு நான் வந்து விட சொல்கிறேன். வரவங்களாம் வந்து ஒரு லைக் ஒன்று போடுங்க, லைக்கை போடுங்க. எதனா கமெண்ட்டுனா கமெண்ட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம். தயவுசெய்து கேளுங்க. அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் ஒன்று போடுங்க. வரவங்களாம் லைக்கு போட்டால் தான் இந்த வீடியோ வந்து அடுத்த அடுத்த ஆளுக்கு வந்து சஜஷனில் ஆகும். லைக்கு போடுங்க.
Oyo, it's different. Hotels fully managed by us. Hotels fully managed by us. Hotels fully managed by us.
லைக்கை போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏதாவது கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பேசலாம் ஜாலியாக. அதாவது ஏதாவது கேள்வி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பேசலாம். நம்ம சேனல் வந்து ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணிடுச்சு. கழுத்தரமாமா மேலே போகலாம். மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. என்ன தூங்கினதியா?
என்ன எத்தனை வாட்டி எழுந்துருக்கேன்?
யார் வெளியே டாப்பால் போட்டது?
காற்று அடிக்குதுல்ல பொதுவா.
ஏய், இன்னும் தூங்கலையா நீங்க? இன்னும் தூங்கலையா?
ஆமா,
ஏன் தூங்கல?
நானா தேடிட்டேன். ஐயோ, கார் எடுத்துன்னு ஓடி போய்
என்னம்மா பண்றீங்க? என்ன பண்றீங்க?
குடி. அடுத்து நான் தான்
என்ன கேம் விளையாடுறீங்க? காட்டு அப்பாக்கு.
தோப்பா.
என்ன கேம்டா விளையாடுற?
இதோ இந்த கேம் தான். கிராணி.
என்ன கேமு?
கிராணி
திராணியா? இதே தான் விளையாடியா, வேற கேமே விளையாட மாட்டியா நீ?
பா, இது கிராணி தான்ப்பா. ஆனா நம்ம தான் கிராணி. நாம தான் சாப்பிடணும்.
நான் சொல்ற நான் சொல்ற
இங்கெல்லாம் இருக்கே இருக்காது எந்த வழியே.
லைக் போட சொல்றா தச்சன்.
Two five G
டேய் லைக் போட சொல்றா.
எது போன லைக்கா?
ஆ லைக் போட சொல்லு.
லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்புறம் அப்புறம் சரி வெளியே வா, வெளியே போ, நம்ம மேலே போய் விளையாடலாம் வா.
ஓகே,
வா
நான் பார்க்கவே இல்லைக்கா.
வா நீ மேலே.
பார்க்கவே இல்லை. நானே பார்க்கவே இல்லை.
ஃபோன் அங்கே இருக்கு. ஏ வாடா
போன் அங்க இருக்கா? எங்க இருக்கு?
வா தச்சன், மேலே போகலாம்டா வாடா.
மேலையா?
யூடியூப்ல போட்டுன்னு லைவ் அப்படின்னு நடிக்காத, ஏஞ்சிரு. மேலே லைக் வா.
பாத்தீங்க, எழுப்புல இருக்குது.
ஏக்கா தூங்கி தானே இருக்கிற போகுது நீங்க.
போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, என்னை எழுப்பாதீங்க.
அப்பா அப்பா என்னையாப்பா காட்டுற?
அப்படியே போயிடுச்சு.
எங்க வீடு பத்தியா எப்படி இருக்கு?
இங்க பாரு, அவங்க பாத்துட்டு இருக்கு, அப்படியே போயிடுச்சு.
என்னது? காட்டு காட்டு.
லைவ் லைவ் போயின்னு இருக்கு.
பாத்தியா எப்படி இங்க வந்து பாத்தியா?
லைவ் முடிச்சோடனே எல்லாருமே எழுப்பிட்டு வா.
சிவா வெளியே போலாம் வா. ஏ வெளியே வா. லைட் எதுக்கு ஆஃப் பண்ண?
அப்பா லைவ் போயின்னு இருக்கு, கட் பண்ணி விட்டுற போறேன். கட் பண்ணி விட்டுற போறமா? லைவ் போயின்னு இருக்குமா? எல்லாரும் லைவ் நீ மேல போய் பார்க்க போறேன்.
ஏ இங்க இருக்கா? ஏன் ஓடாத, நில்லு, உன்னை விட மாட்டேன்.
யார்ரா
ஏ கீழே விட்டான்.
யார்ரா யார்ரா?
தோ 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 போறா போறா போறா.
காட்டு.
கீழே போயிட்டான், கீழே போயிட்டான், மனுஷன் கீழே போயிட்டான். கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன். எங்க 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 ஆளு காணும்?
கண்டுபிடிச்சிட்டியா?
இங்கதான் போதும்.
ஐயா, ஏன்டா விட்ட?
எங்கதான்
அவனை பிடிக்க வேண்டியதுதான். அவனை பிடிச்சி
ஒரு அடிதான் கீழே, அது கிட்ட போயிட்டான். முடி.
ஐயோ, சத்தம் கேக்குது. இது கிச்சன் தானே? கிச்சன்ல இருந்து எல்லாமே டோர் ஓபன் பண்ணிட்டான். டே, வெளியில கேக்குதா? வெளியே பார்த்துட்டு.